எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான விஷயத்தை பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான விஷயம் தான். என்ன தெரியுமா? நம்ம உடம்போட குறைக்கிறதுக்கு ஒரு சூப்பர் டயட்டோடய நான் உங்களுக்கு வந்திருக்கேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள். சின்ன வீடியோ சீக்கிரம் முடிச்சிடலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டே மாசத்துல பதினஞ்சு கிலோ வெயிட்டை எப்படி குறைக்கிறது, அதுவும் ஆரோக்கியமான முறையில் ஹெல்த்தி முறையில் எப்படி குறைக்கிறது, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நேராக நம்ம விஷயத்துக்கு போயிடலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன சாப்பிடணும், மத்தியானம் லஞ்சுக்கு என்ன சாப்பிடணும், நைட்டு டின்னருக்கு என்ன சாப்பிடணும், நடுவில் நம்ம வந்து ஸ்நாக்ஸாக என்னென்ன சாப்பிட்டுக்கலாம். ஸோ எல்லாமே சாப்பிட தான் போகிறோம். ஆனால் என்ன சாப்பிட போகிறோம், இதை சாப்பிட்டா எப்படி வெயிட்டு குறையும், அதாவது ரெண்டே மாதத்தில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ வெயிட்டை எப்படி நம்ம ஈஸியாகவே குறைக்கலாம், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம விஷயத்துக்குள்ளே போகலாம். காலையில் பார்த்தீங்கன்னா எந்திரிச்ச உடனே எப்போவுமே நம்ம டீ காஃபி நம்ம தேடுவோம். நீங்கள் பிளாக் டீ இல்லைன்னா க்ரீன் டீ இருக்குல்ல, அது குடிச்சிக்கலாம். ஆனால் சுகர் போடாமல் குடிச்சிக்கலாம். சுகர் இல்லாமல் என்னால் குடிக்க முடியாது டாக்டர்னு சொன்னீங்கன்னா ஹனி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஆனால் நல்லா சுத்தமான ஹனியாக இருக்கணும், கலப்படம் இல்லாத ஹனியாக இருக்கணும். இல்லை அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர் இருக்கு இல்லையா, நம்ம சுகர் ஃப்ரீ மாத்திரை, அந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு டேப்லெட் போட்டு நீங்கள் குடிச்சிக்கலாம். ஸோ காலையில் இதை முடிச்சிட்டோம். இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம டைரெக்டாக போயிடுவோம். காலையில் ஒம்பதுலேருந்து பத்து மணிக்குள்ள நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கணும். முதலாவது சாய்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓட் மீல், அதாவது ஓட்ஸு. சில பேர் பார்த்தீங்கன்னா ஓட்ஸு கூட மோர்னு சொல்லக்கூடிய பட்டர் மில்க்கை கலந்து ஓட்ஸு கஞ்சி மாதிரி ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் பண்ணிக்கலாம். உப்பு வந்து அளவாக போடுங்க. இதுக்கு கூட ஃப்ரூட்ஸு நட்ஸு எல்லாமே சேர்த்து போட்டு சாப்பிடுங்க. வெறும் ஓட்ஸு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நார்ச்சத்து அதிகம் கிடைக்கும். ஆனால் அது கூட நட்ஸு சீட்ஸு போட்டு ப்ரோட்டீனுக்கு போட்டுட்டு அது போக ஃப்ரூட்ஸும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான சத்து, நார்ச்சத்து கிடைக்கும், ப்ரோட்டீன் கிடைக்கும், வைட்டமின்ஸு மினரல்ஸ் எல்லாமே ஃப்ரூட்ஸ் வந்து கிடைக்கும். அப்போ எல்லா சத்துக்களும் உடம்புல உள்ள கொழுப்பை கரைச்சி உங்களுக்கு வெயிட்டை குறைக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்கும். இது முதலாவது சாய்ஸ். ரெண்டாவது சாய்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முட்டையோட வெள்ளைக்கரு இருக்குல்ல, எத்தனை முட்டை சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் சாப்பிட்லாம். அதுக்கு கூட பார்த்தீங்கன்னா ஹோல் வீட் பிரெட் இருக்கு இல்லையா, டோஸ்ட் மாதிரி, நார்மல் பிரெட் இல்லைங்க, கோதுமையில செய்யப்பட்ட பிரெட்டு எடுத்துக்கோங்க, ரெண்டு போதும். அதில் வந்து நடுவில் முட்டையோட வெள்ளைக்கரு வச்சு அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ இந்த ரெண்டு சாய்ஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ சாப்பிட்லாம். அதாவது என்ன பண்ணுங்கள், ஒரு நாள் நீங்கள் ஓட்ஸ் சாப்பிட்டீங்கன்னா ஒரு நாள் இந்த எக் ஒயிட் வித்து அந்த ஹோல் வீட் பிரெட் அதை சாப்பிடுங்க. இந்த ரெண்டும் மாற்றி மாற்றி சாப்பிட்ருவாங்க. இது வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. லஞ்சில் என்னென்ன சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சாய்ஸ் தரேன். முதலாவது சாய்ஸ் பார்த்தீங்கன்னா கிரில்டு சிக்கன் வித் சாலடு. சாலடுன்னு சொல்லும்போது நீங்கள் வெஜிடபிளோ ஃப்ரூட்ஸோ இல்லைனா ரெண்டும் மிக்சிங்கோ எதனாலும் பண்ணி ஒரு சாலட் மாதிரி மேக் பண்ணுங்கள். க்ரீன் லீவ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த கொஞ்சம் கொஞ்சம் கீரைகளும் அதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து ஆயிலே இல்லாமல் நீங்கள் என்ன முறையில் வேணாலும் அவிச்சு சாப்பிட்லாம். கிரில் பண்ணி கூட சிக்கனை சாப்பிட்லாம். ஆனால் ஆயில் ரொம்ப சேர்க்கக்கூடாதுங்க. அப்போ இந்த சாலட் வித் கிரில்டு சிக்கன் இது வந்து நம்பர் ஒன் சாய்ஸு. ரெண்டாவது சாய்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா soup with whole wheat bread. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இல்லை மூணு ப்ரௌன் பிரெட் இருக்கு இல்லையா, கோதுமையில செய்யப்பட்ட பிரெட், அதை எடுத்துக்கோங்க. அதை சாப்பிட்டுட்டு அது கூட நடுவில் கொஞ்சம் எக் ஒயிட் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அது கூட சூப்பு முக்கியமாக பலவிதமான காய்களை போட்டோ இல்லைன்னா தனியாகவோ தக்காளி சூப்பு, அந்த மாதிரி வெஜிடபிள் சூப்லாம் கிடைக்குது இல்லையா, அதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இல்லை சிக்கன் சூப் சாப்பிட்டுக்கலாம், மட்டன் சூப் சாப்பிட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். அப்போ இந்த ப்ரெட்டு கூட சூப் சாப்பிட்றது ரெண்டாவது சாய்ஸ். நான் சொன்ன மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் மாதிரியே லஞ்சுக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த சூப் வித் ப்ரெட் அதை சாப்பிடுங்க. இன்னொரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கிரில்டு சிக்கன் வித்து சாலடு அதை சாப்பிடுங்க. சரி, இப்போ நம்ம எங்கே போகிறோம்? டின்னருக்கு போயாச்சு. டின்னருக்கும் அதேமாதிரி ரெண்டு சாய்ஸ் தரேன். முதலாவது சாய்ஸ் டின்னருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரில்டு சிக்கன் வித் வெஜிடபிள்ஸு. இந்த கிரில் சிக்கன் பண்ணும்போது எப்போவுமே ஆயில் சேர்க்காதீங்க, சுட்டு சாப்பிட்ற கதை தான். அந்த காலத்தில் சுட்டு சாப்பிட்டா நம்ம ஆரோக்கியமாக வாழ்ந்தோம் இல்லையா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரில்டு சிக்கன் கூட வெஜிடபிள்ஸு உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸு நிறையவோ கொஞ்சமோ ஒரே வெஜிடபிளாக இருந்தாலும் சாப்பிட்லாம், இல்லை அப்படின்னா நிறைய வெஜிடபிளை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இது வந்து முதலாவது ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன் நைட்டு டின்னருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் ரொட்டி இல்லைன்னா ப்ரௌன் ரைஸ், அது கூட வந்து சிக்கன் சாப்பிட்றது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் ரைஸ் தெரியும் இல்லையா உங்களுக்கு, ஜீரக சம்பாவாக இருந்தாலும் சரி தான், இல்லைனா வந்து ப்ரௌன் ரைஸ்னே கிடைக்கும். இல்லைனா ப்ரௌன் ரொட்டின்னு சொல்லும்போது ஹோல் வீட் இருக்குல்லையா, அதில் செய்யப்பட்ட சப்பாத்தி அந்த மாதிரி இருந்தால் கூட ஓகே தாங்க. ஒரு ரெண்டு சப்பாத்தி எடுத்துக்கோங்க. அது கூட பார்த்தீங்கன்னா கிரில் சிக்கன் வச்சு சாப்பிடுங்க. இது ரெண்டாவது சாய்ஸ். இந்த ரெண்டும் டின்னருக்கான ஆப்ஷன். இது போக நடுவில் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா என்னென்ன சாப்பிட்லாம்னு நான் சொன்ன மாதிரி நிறைய சாய்ஸ் இருக்குது. நட்ஸ் அண்ட் சீட்ஸு பெஸ்ட்டுங்க. அது நடுவில் ஸ்நாக்ஸு காலையில் ஒரு பதினோரு மணிக்கும் சாயங்காலமும் சாப்பிட்டுக்கலாம். டீ வேணும்னு நினச்சிங்கன்னா க்ரீன் டீ இல்லை பிளாக் டீ அந்த மாதிரி. அப்புறம் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு இதெல்லாம் அப்பப்போ கொஞ்சம் கட் பண்ணி சாலட் மாதிரி நடுவில் சாப்பிடுங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா மோர் இல்லைனா தயிர். எதுக்காக அப்படின்னா இந்த டயட்டில் இருக்கும்போது நம்ம வயிறு திடீர்னு அல்சர்லாம் வராமல் இருக்கிறதுக்காக தயிர் இல்லைனா மோர் வந்து நீர்மோராக இருந்தால் பெஸ்ட்டு. உப்பு கொஞ்சமாக போட்டு காலையில் ஒரு பதினோரு மணிக்கும் சாயங்காலம் ஒரு அஞ்சாறு மணிக்கும் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேளை, அப்போ ஒரு வேளை க்ரீன் டீ இல்லைனா பிளாக் டீ குடிங்க, இன்னொரு வேளை தயிர் இல்லைனா மோர் அது சாப்பிடுங்க, உங்களுக்கு அல்சர் பிரச்சனை வராது. இப்போ நான் சொன்ன டயட்டை நீங்கள் அப்படி தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வரும்போது ரெண்டே மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு கிலோ வெயிட்டு குறையும், இது உறுதி. இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக பெனிஃபிட் இருக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணி ரெண்டே மாதத்தில் பதினஞ்சு கிலோ நீங்கள் குறைக்கலாம். இது ரொம்ப முக்கியமான விஷயம், சுற்றி உள்ளவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், இந்த டயட்டை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த நீரிழிவு நோயாளிகள், இல்லை பிபி பேஷண்ட் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு முடியல கஷ்டமாக இருக்குன்னா விட்டுருங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வற்புறுத்தி பண்ண வேண்டாம். மற்றவங்க ஃபாலோ பண்ணுங்கள். வழக்கம் போல் லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.